மேதகு அவர்களோட வீடு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையில் எந்த ஒரு இடத்துலையுமே வந்து உயர்த்தாத ஒரு கொடி, அதாவது செங்காந்தல் மலர் கொடி. valvettithurai ன்னு சொன்னாலே வந்து தெரியும் உங்களுக்கு எவ்வளோ வீரம் விளைந்த பூமி அப்படின்னு சொல்லி ஒரு வீடு, அவங்க பிறந்து வாழ்ந்த இடம் அப்படிங்கிறதுக்காக வேண்டி இன்னைக்கும் வந்துட்டு ஒரு ஆதாரமாக இருக்கக்கூடிய வந்து இந்த ஒரு சுவர் தான் வந்து. இதில் முன்பதாகவே இருக்கக்கூடிய ஒரு சுவர், நீங்கள் இப்போ கூட கூகுளில் போய் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் இப்படி ஒரு சுவரை காட்டியிருப்பாங்க. இதில் தலைவரோட பேர் வந்து எழுத்தால் வந்து எழுதப்பட்டிருந்திருக்கும். சற்றும் எதிர்பார்க்காத ஒரு விஷயம் நடந்திருக்கு. என்ன அப்படி சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒரு வருட காலமும் வந்து பண்ணாத ஒரு விஷயம் இந்த வருடம் வந்து தலைவரோட இந்த ஒரு வீட்டில் வந்து பண்ணியிருக்காங்க. அதாவது இந்த சிவப்பு மஞ்சள் கொடியை வந்து இந்த வீட்டிலேயே வந்து அப்படியே இந்த ரோடுகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் முழுக்க முழுக்க சிவப்பு மஞ்சள் கொடிகளாலே வந்துட்டு அலங்கரிக்கப்பட்டிருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் முதல்ல வந்து இந்த பூக்கன்றுகள் எதுவுமே இல்லை. ஆனால் இப்போ வந்து பூக்கன்றுகள்லாம் வந்து வளர்ச்சி நட்டு விட்டுருக்காங்க. சின்ன மரக்கன்றுகள்லாம் வந்து அப்படி நட்டு விட்டுருக்காங்க. அண்டு இந்த இடத்துல தான் அந்த முதல்ல அந்த வீட்டோட தோற்றம் இருந்தது. ஆனால் வீட்டை முற்றாக வந்து தரை நீக்கம் செய்துட்டாங்களா, அந்த இடித்து எல்லாமே கிளியர் பண்ணிட்டாங்க. நீர் தொட்டி, அதுக்கு பக்கமாக வந்து இந்த ஒரு கிணறு, அவ்வளோதான் வந்து இங்கே மிகுதான் இருக்குது, வேறு ஒன்றுமே இல்லை. Welcome to R J with K J. இன்றைக்கி நம்ம எங்கே நிற்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், மேபி இந்த ஒரு சிவரை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதாவது கிட்டத்தட்ட இரண்டரை வருடங்களுக்கு முன்பதாக நம்மளோட rj tamizha சேனலில் வந்து நாங்கள் இந்த ஒரு வீடியோ வந்து போஸ்ட் பண்ணியிருப்போம். ஸோ அப்போ வந்து பார்த்துருப்பீங்க. அதாவது நிற்கக்கூடிய எந்த ஒரு இடம் வட மாகாணத்தில் யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய valvettithurai யில் தான் வந்து நிற்கிறோம். valvettithurai ன்னு சொன்னாலே வந்து தெரியும் உங்களுக்கு எவ்வளோ வீரம் விளைந்த பூமி அப்படின்னு சொல்லி ஒரு காலத்தில் நிறைய பிரச்சனைகள் வந்து போய்கொண்டிருந்தது. சில விஷயங்கள் வந்து நம்ம வெளிப்படைத்தன்மையாக பேச முடியாது, அது உங்களுக்கே வந்து தெரியும். ஸோ எதுக்காக நாங்கள் இந்த இடத்துல வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், நாங்கள் ஈஸ்ட்லேருந்து நார்த்துக்கு வந்ததுக்கப்புறமா வந்து இங்கே பார்க்கக்கூடிய பல பகுதிகள்லையும் வந்துட்டு இந்த சிவப்பு மஞ்சள் கொடிகள் வந்து இருக்கும். வளமையாகவே வந்துட்டு உங்களுக்கு தெரியும், மாவீரர் நினைவேந்த நாட்கள் வரும் என்று சொன்னாலும் வந்து இங்கே வந்து அதை அனுஷ்டிக்கிறதுக்காக வேண்டி இந்த சிவப்பு மஞ்சள் கொடிகளால் வந்துட்டு வளமையாக வந்துட்டு இப்படியான சோடனங்கள் வந்து பண்ணியிருப்பாங்க. ஆனால் இதுவரை காலங்களில் வந்துட்டு பண்ணா பண்ணாத ஒரு சோடனம் வந்து இந்த வருடம் வந்து எல்லா இடங்களிலும் வந்து பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் நாங்கள் இப்போ இந்த நிற்கிற வீடு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மேதகு அவர்களோட வீடு, தலைவரோட வீடு. இந்த வீடு வந்து இதுக்கு முன்னால் எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லி நாங்கள் காண்பிக்கிறது அவந்தம். ஆனால் இங்கே வந்து வீடு இருக்காது, வெறுமனே இந்த ஒரு வளவு இருக்கும். இங்கே வந்து மிகிதம் அவங்களோட ஒரு வளவு அப்படிங்கிறது வந்து அவங்களோட ஒரு வீடு, அவங்க பிறந்து வாழ்ந்த இடம் அப்படிங்கிறதுக்காக வேண்டி இன்றைக்கும் வந்துட்டு ஒரு ஆதாரமாக இருக்கக்கூடிய வந்து இந்த ஒரு சுவர் தான் வந்து. இதில் முன்பதாகவே இருக்கக்கூடிய ஒரு சுவர், நீங்கள் இப்போ கூட கூகுளில் போய் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் இப்படி ஒரு சுவரை காட்டியிருப்பாங்க. இதில் தலைவரோட பேர் வந்து மஞ்சள் எழுத்தால் வந்து எழுதப்பட்டிருந்திருக்கும். அதெல்லாம் வந்து மறைவி அதுக்கப்புறமா வந்து இடிபாட்டோட இருந்து அதுக்கப்புறமா அந்த கிராமத்தை சேர்ந்தவங்க வந்துட்டு இதை புனரமைச்சு அப்படி வந்து வர்ணம் பூசி வந்து இதை வச்சுருக்காங்க. ஆனால் நாங்கள் சற்றும் எதிர்பார்க்காத ஒரு விஷயம் நடந்திருக்கு. என்ன அப்படி சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒரு வருட காலமும் வந்து பண்ணாத ஒரு விஷயம் இந்த வருடம் வந்து தலைவரோட இந்த ஒரு வீட்டில் வந்து பண்ணியிருக்காங்க. அதாவது இந்த சிவப்பு மஞ்சள் கொடியை வந்து இந்த வீட்டிலேயே வந்து வளைச்சி அலங்கரித்து விட்டுருக்காங்க. இவ்வளவு தான் ஒரு சின்ன ஒரு பெட்டகம் மாதிரி இந்த ஒரு வளவு. இந்த வளவுக்குள்ளே இருக்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து அந்த தொங்கலில் இருக்கக்கூடிய, நான் இங்கே வந்தீங்கன்னு சொன்னால் நான் உங்களுக்கு காண்பிக்கிறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் முதல்ல வந்து இந்த பூக்கன்றுகள் எதுவுமே இல்லை. ஆனால் இப்போ வந்து பூக்கன்றுகள்லாம் வந்து வளைச்சி நட்டு விட்டுருக்காங்க. சின்ன மரக்கன்றுகள்லாம் வந்து அப்படி நட்டு விட்டுருக்காங்க. அண்டு இந்த இடத்துல தான் அந்த முதல்ல அந்த வீட்டோட தோற்றம் இருந்தது. ஆனால் வீட்டை முற்றாக வந்து தரை நீக்கம் செய்துட்டாங்களா, அந்த இடித்து எல்லாமே கிளியர் பண்ணிட்டாங்க. அந்த இடத்துல மட்டும் அந்த கிணறு மட்டும் இப்போ வரைக்கும் இருக்குது. அந்த கிணறு ஆனால் இப்போ மூடி வச்சுருக்காங்க. பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டரை வருடத்துக்கு முன்னால் பார்த்ததுக்கு இன்றைக்கி தான் வந்து நானே வந்து பார்க்குறேன் இது. ஆனால் இப்போ வந்து கொஞ்சம் க்ளீன் பண்ணி புல்லாம் சறுக்கி விட்டு பார்க்குறதுக்கு வந்து ஒரு அழகாக வந்து இருக்கக்கூடிய மாதிரி பண்ணியிருக்காங்க. என்ன சொல்கிறது, இந்த இடத்துக்கு வந்தாலே வந்து நிறைய மோஸ்ட்லி தமிழகத்தில் இந்தியாவிலலாம் வந்து வந்தாங்கன்னு சொன்னால் நிறைய பீப்புள்ஸ், நிறைய மக்கள் வந்து இந்த இடத்துக்கு கண்டிப்பாக வந்து போவாங்க. ரீசெண்டாக கூட இந்தியாவிலேருந்து வந்த ஒரு யூடியூப் சேனல் கொஞ்சம் பிரபல்யமான ஒருத்தர் தான் வந்து. ஸோ அவங்க வந்து ஷிப் மூலம் வந்து வந்திருந்தாங்க. அதாவது உங்களுக்கு தெரியும் வந்து இப்போ தமிழ்நாட்டிலேருந்து இலங்கைக்கு வரக்கூடிய ஒரு கப்பல் சேவை கடல் மார்க்கமாக வந்து இப்போ அதில் நிறைய பேர் வந்து பயணம் செய்வாங்க. அப்போ அந்த க கப்பலில் வந்ததுலேருந்து அவர் இலங்கைக்கு வந்ததுக்கு முதல்ல எங்கே போனார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சொன்னால் அவர் அவரோட வீடியோவில் வந்து போஸ்ட் பண்ணியிருந்தார். வந்து முதல்ல வந்து இந்த ஒரு இடத்த பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி தான் வந்ததாக சொல்லி இந்த ஒரு இடத்த வந்து சுட்டி காட்டி வந்து அவர் வீடியோ போஸ்ட் பண்ணியிருந்தார் வந்து. ஓகே, ஸோ அந்த ஒரு பக்கு, அதாவது நீர் தொட்டி, அண்ட் அதுக்கு பக்கம் அதுக்கு பக்கமாக வந்து இந்த ஒரு கிணறு, அவ்வளோதான் வந்து இங்கே மிகுதான் இருக்குது, வேறு ஒன்றுமே இல்லை. எல்லாம் வந்து இடிச்சளிக்கப்பட்டுட்டு valvettithurai யில் இதுக்கு முன்னால் வந்து valvettithurai ண்டா என்ன, எப்படி இருந்தது, ஒரு காலத்தில் போர் சூழலில் வந்து தங்களோட உயிரை எப்படி காப்பாற்றி கொண்டாங்க, இங்கேருந்து எப்படி மக்கள் இடப்பெயர்வுகள் வந்து இடம்பெயர்ந்து போனாங்க அப்படின்லாம் சொல்லி வந்து இந்த முன்னுக்கே வந்துட்டு ஒரு ஆலமரம் இருக்குது. அந்த ஆலமரத்துக்குள்ளே வயசான ஐயாக்கள் இருப்பாங்க. ஸோ அவங்க தான் வந்து சொன்னாங்க சில சில விஷயங்கள், இப்படி இப்படி தான் தம்பி valvettithurai யிலேருந்து ஒவ்வொரு மக்களும் தங்களோட உயிரை வந்து காப்பாற்றி கொண்டாங்க, அந்த போர்ச்சூழ காலத்தில் வந்து நாங்கள் எப்படி வந்து இங்கேருந்து நகர்ந்து போனோம் அப்படி சொல்லி அவங்களோட வழி நிறைந்த அந்த வாழ்க்கைகளை வந்து சொல்லியிருந்தாங்க.
இந்த அளவுக்கு தான் இருக்குது. ஆனால் valvettithurai யில் வந்து எல்லாமே ஸ்பெஷல், எல்லாமே விசேஷமாக இருக்கும். இங்கே நடக்கக்கூடிய திருவிழாக்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் வந்து முக்கியமாக வந்து இலங்கையில் எங்கேயுமே நடக்காத, அதாவது எனக்கு தெரிஞ்சு உலகத்தில் எங்கேயுமே நடக்க நடக்க இது வரைக்கும் நடக்காத இந்திர திருவிழா அப்படிங்கிற ஒரு திருவிழா வந்து இங்கே பண்ணுவாங்க. அந்த திருவிழாவில் தான் வந்துட்டு அந்த புகை விடுவாங்க. அந்த அந்த எப்படி சொல்ல நெருப்பு மூட்டி மேலே பறக்க விடுற அந்த புகை இது வந்து ஸோ அது பார்க்குறதுக்கு அவ்வளோ பிரமிப்பாக அழகாக வந்து இருக்கும். நாங்கள் அதுக்கு ஒரு வருஷம் வந்திருக்கோம். இந்த இந்த போன இதுக்கு முதல் வருஷம் வந்து வந்திருந்தோம். அதுக்கு முதல்ல வந்து நாங்கள் வீடியோஸில் தான் பார்த்துருக்கோம். பட் எப்படியாச்சும் ஒரு வருஷம் இங்கே வரணும், அதை பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி வந்திருந்தோம். அவ்வளோ மக்கள் அவ்வளோ ஒற்றுமையாக வந்து அந்த இந்திர திருவிழா வந்து செய்திருந்தாங்க. பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்தது. ஆனால் இந்த வருஷம் உண்மையில் வந்து உங்களுக்கு தெரியும் அரசாங்கத்தினுடைய மாற்றம். ஸோ அரசாங்கத்தினாலே வந்துட்டு நிறைய விஷயங்கள் வந்துட்டு பார்லிமென்றங்களில் வந்துட்டு நிறைய கோரிக்கைகள்லாம் வந்து முன் வச்சுருந்தாங்க. அதுக்கு அமைய வந்துட்டு இந்த வருஷம் இந்த ஒரு மாவீரர் நாளை வந்து அனுஷ்டிக்கிறதுக்கு எங்களுக்கு வந்து வாய்ப்புகள் தாங்க, இது வந்து எங்களுக்கான ஒரு உரிமையாக இருக்குது, தயவுசெய்து தமிழர்களுக்கு இந்த ஒரு உரிமையை விட்டு கொடுங்க அப்படி சொல்லிலாம் வந்து நிறைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் வந்து அவங்களோட கருத்துக்களை வந்து அங்கே முன் வச்சுருந்தாங்க. அதுக்கு அமைய இந்த வருஷம் வந்து சுமூகமாக வந்து எந்த ஒரு முரண்பாடுகளும் இல்லாமல் இந்த அனுஷ்டிப்பை வந்து பண்ணுங்க அப்படி சொல்லி வந்து வாக்கு இதுகள் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு, அவங்களுக்கான அனுமதிகள் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. அதுக்கு அமையத்தான் வந்துட்டு எந்த ஒரு பிரச்சனைகளும் இல்லாமல் வந்து அதை வந்து பண்ணி கொண்டிருக்கிறாங்க. ஸோ இவ்வளோதான் இருக்குது. அதில் valvettithurai பற்றின சில விஷயங்கள் எங்களுக்கு முன்பதாகவே தெரியும். ஆனால் எங்களுடைய சேனலில் வீடியோஸ் பார்க்குற நிறைய பேர் சில விஷயங்கள் தெரியாமல் இருக்கும் தானே. ஆகையினால வந்து அதை நீங்கள் பார்க்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால், அதை கேட்கணும் அப்படின்னு சொன்னால் இங்கே இருக்கிறவங்ககிட்ட வந்து கேட்டு நாங்கள் தெரிஞ்சுக்கொள்ளணும் வந்து இங்கே என்னென்ன விசேஷங்கள் வந்து இருக்குதுன்னு சொன்னால், மீன்பிடிக்கு வந்து மிகவும் பெயர் போன ஒரு பகுதி வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் valvettithurai. ஸோ சொன்னால் தங்களுடைய ஜீவன தொழிலாக வந்து நிறைய தொழில்கள் பண்ணாலும் மிக முக்கியமான ஒரு தொழிலாக வந்து இங்கே வந்து மீன்பிடி தொழில் வந்து இருக்குது. ஸோ அந்த தொழிலாம் வந்து இங்கே பண்ணி கொண்டிருக்காங்க. அப்படியே இந்த ரோடுகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் முழுக்க முழுக்க சிவப்பு மஞ்சள் கொடிகளாலே வந்துட்டு அலங்கரிக்கப்பட்டிருக்குது. அதை நான் உங்களுக்கு போக போக வந்து அப்படியே காண்பிக்கிறேன். சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் சொன்ன மாதிரியே இவ்வளோ தான் வந்து இங்கே மிகிதம் இருக்கக்கூடியது. ஆனால் இதுக்கு முன்னால் வந்து இங்கே வந்து இந்த பூ மரங்கள் எதுவுமே இல்லாமல் இருந்தது. ஆனால் இப்போதைக்கு வந்து பூ மரங்கள் நட்டு விட்டுருக்காங்க. அது பார்க்குறதுக்கு அந்த பூக்கள் பூ தான் அது இன்னுமே அழகாக இருக்கும். அதுக்காக வேண்டி இதை வந்து இப்படி பண்ணியிருக்காங்க. மாற்றங்கள் என்று சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் மாற்றங்கள்ட்ட எதுவுமே கிடையாது. இந்த வருஷம் இந்த வருஷமுமே வந்து செய்யாத அளவுக்கு வந்து இந்த சிவப்பு மஞ்சள் கொடிகள் வந்து கட்டி விட்டுருக்காங்க. அதுக்கான அனுமதிகள் வந்து வழங்கப்பட்டிருக்கிறதுனால அப்படியே இந்த தெரு முழுக்கவே வந்து அந்த சிவப்பு மஞ்சள் கொடிகளாக தான் இருக்கும். அப்படியே அங்கே முன்னுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எம்ஜிஆர் நினைவு சதுக்கம் ஒன்று வச்சுருக்காங்க. அது நாங்கள் முன்பதாக காண்பிச்சிருந்த வீடியோவில் வந்து காண்பிச்சிருப்போம். அண்ட் அதே மாதிரி மோஸ்ட்லி நிறைய பேர் வந்து இந்த பக்கம் வந்து வந்தாங்கன்னு சொன்னால் valvettithurai யை காண்பிக்க போகிறாங்க அப்படின்னு சொன்னாலும் வந்து இங்கேயுமே வந்து எல்லாருமே அந்த வீடியோவில் வந்து இதை காட்டிக்கொள்வாங்க. பார்த்திங்கன்னா அந்த எம்ஜிஆரோட நினைவு சதுக்கம் வந்து வச்சுருக்காங்க.
அதில் அதுலேயும் வந்து இந்த சிவப்பு மஞ்சள் கொடிகள் தான் வந்து முழுக்க முழுக்கவே வந்து இருக்கும். அண்ட் அப்படியே இங்கால இந்த தெருக்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இந்த தெருவில் எல்லாமே வந்து இந்த சிவப்பு மஞ்சள் கொடிகள் தான் ஃபுல்லாக கட்டியிருக்காங்க. அப்படி இங்கால சுற்றி வர அப்படி இங்கால பூராவே வந்து அது இருக்கும். இங்கே சில வேர்டுகள் வந்து கொடுத்துருப்பாங்க. சில வார்த்தைகளை வந்து அன்னையிடம் அன்பை வாங்கலாம், தந்தையிடம் நீ அறிவை வாங்கலாம், இரண்டும் இருந்தால் பேரை வாங்கலாம், பேரை வாங்கினால் ஊரை வாங்கலாம் அப்படி சொல்லி அந்தந்த வார்த்தைகள் வந்து அப்படியே கொடுத்துருக்காங்க. அது படிக்கிறதுக்கு வந்து நல்லா இருக்கும், வந்து கேட்கக்கூடிய மாதிரி இருக்கும். அப்படியே வந்து எம்ஜிஆர் பாய்க்கக்கூடிய வார்த்தைகள் சில திரைப்படங்கள்லேயோ சில பாடல் வரிகள்லேயோ வந்து சொல்லக்கூடிய வந்து உழைப்பே உயர்வு தரும் அப்படிங்கிற மாதிரி எம்ஜிஆர் நற்பணி மன்றம் ஆலடி ஆதிக்கோவிலடி valvettithurai அப்படி சொல்லி வந்து இதில் போட்டிருக்காங்க பார்த்தீங்கன்னு சொன்னால். ஸோ அதுக்கன்று ஒரு நற்பணி மன்றம் இருக்குது, அவங்களால தான் வந்து இது செய்யப்பட்டிருக்குது. பார்த்தீங்கன்னா தமிழக முன்னாள் முதல்வரும் புரட்சி தலைவருமான திரு எம்ஜி ராமச்சந்திரன் தோற்றம் போட்டிருக்காங்க. அவர் அவரோட மறைவும் போட்டிருக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு முதலாம் மாதம் பதினேழாம் தேதி. அதே இந்த அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு பன்னிரெண்டாம் மாதம் இருபத்தி நாலாம் தேதி அவரோட மறைவு. இதை வந்து இங்கே நட்டது வந்து ஸ்தாபித்தது வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சாம் ஆண்டு வந்து இதை செய்திருக்கிறாங்க. எம்ஜிஆர் நற்பணி மன்றத்தால் வந்து இதை இங்கே நிறுவி இருக்கிறாங்க. இது ஒரு சில அண்டு அப்படி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கேயும் வந்து ஒரு கொடிக்கம்பம் நடக்கக்கூடிய ஒரு பகுதி வச்சுருக்காங்க. அதுலேயே வந்து சிவப்பு மஞ்சள் கொடிகள் தான் வந்து கட்டி விட்டுருக்காங்க. ஸோ இவ்வளோ இந்த ஒரு பக்கமும் வந்து எம்ஜிஆரோட இந்த நினைவு சதுக்கத்துக்காக வேண்டி விடப்பட்டிருக்குது. அங்கே வந்து மெயின் ரோடு அவ்வளோதான் எம்ஜிஆர் சதுக்கத்தில் வந்து இருக்கக்கூடியது ஒன்று.
நான் சொன்ன மாதிரி இது வந்து valvettithurai கோயில் இருக்கக்கூடியது. அதாவது இந்திர திருவிழாவெல்லாம் வந்து நடக்கும்போது இந்த ஆலய திருவிழா தான் நடந்து கொண்டிருக்கும். இது பெரியதொரு கோயில். இது இங்கால கட்டுமான பணிகள் வந்து நடந்துட்டுருக்கு, கோயிலோட கட்டுமான பணிகள். ஆனால் இதுவரை காலங்கள்லேயும் நான் பெருசாக வந்து பார்த்ததில்லை இந்த அளவுக்கு இந்த மாவீரர் நாட்களில் வந்து இப்படி சிவப்பு மஞ்சள் கொடிகள் வந்து கட்டப்பட்டு சிவப்பு மஞ்சள் கொடிகள் வந்து கட்டுறது வந்து கொஞ்சம் பயத்தோடு தான் வந்து மக்கள்லாம் வந்து அனுஷ்டிச்சாங்க. என்ன சொன்னால் அவங்களுக்கான அந்த ஒரு ஃப்ரீடம் சுதந்திரங்கள் வந்து கொடுக்கப்படவில்லை, அவங்களுக்கான அந்த ஒரு அனுமதிகள் வந்து கொடுக்கப்படலை. ஆனால் இந்த வருஷம் வந்து பாராளுமன்றத்தில் நிறைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் வந்து இதை பற்றின கருத்துக்களை வந்து முன்வச்சு அதற்கான அனுமதிகளை வந்து பெற்றெடுத்திருக்கிறாங்க.
பார்த்தீங்கன்னா இது வந்து valvettithurai யோட நகராட்சி மன்ற பகுதி. அப்படியே இது மெயின் பகுதி. இதில் கூட வந்து சிவப்பு மஞ்சள் கொடிகளால் அப்படி அலங்கரிச்சிருக்காங்க. இது வந்து இங்கே இருக்கிற valvettithurai தொழிற்பயிற்சி நிலையம் அந்த பகுதியிலேருந்து அப்படியே இது மெயின் பகுதி அப்படி சொல்லலாம். அதாவது valvettithurai யோட பஜார் பகுதி. இந்த பகுதியில் கூட வந்து அப்படி சிவப்பு மஞ்சள் கொடிகள் தான் வந்து ஃபுல்லாக கட்டப்பட்டிருக்கு. பார்த்தீங்கன்னா valvettithurai அப்படிங்கிறது வந்துட்டு கடலை ஒட்டிய பகுதி. நான் சொல்லியிருந்தேன் தானே, இங்கே வந்துட்டு நிறைய மக்களோட ஜீவனோபாய தொழிலாக வந்து கடற்தொழில் தான் இருக்குது அப்படி சொல்லி. ஸோ அந்த பக்கம் வந்து கடல், இந்த பக்கம் வந்து மக்களோட குடியிருப்பு. ஸோ இது பார்க்குறதுக்கு ஒரு அழகாக இருக்கக்கூடிய பகுதி. அண்ட் இந்திர திருவிழா நடக்கும்போது படகு திருவிழா அந்த இதுகள் வந்து நடக்கக்கூடியது வந்து இந்த பகுதியில் தான். இந்த இடத்துக்கு நாங்கள் வந்திருந்தோம் அந்த நேரத்தில். அப்படியே திரும்பி பார்க்கையில் இந்த இடத்துல கூட வந்து அந்த சிவப்பு மஞ்சள் கொடிகள் தான் வந்து கட்டி பறக்க விட்டுருக்குது. இது வந்து valvettithurai பகுதிக்கு உட்பட்ட பகுதி தான் இதுவும். அப்படியே இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மாவீரர் நாள் கார்த்திகை இருபத்தி ஏழு அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. இது வந்து பொலிக்கண்டி சந்தி இந்த இடம். ஸோ இந்த இடத்துல வந்து மாவீரர் துயிலும் இல்லங்கள் இல்லை, ஆனாலும் நினைவேந்தலுக்காக வேண்டி இந்த இடத்துல வந்து இப்படி கட்டி விட்டுருக்குறாங்க. ஆனால் மக்கள் இந்த வருடம் மட்டும் மன நிறைவோடு வந்து இந்த அனுஷ்டிப்பை வந்து மேற்கொள்ள போகிறாங்க. யாருமே எதிர்பார்க்க முடியாத அளவிற்கான ஒரு அனுமதிகள் வந்து வழங்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது வந்துட்டு மக்களுக்கு ஒரு மகிழ்ச்சியை கொடுத்துருக்கு இந்த வருடம். ஆனால் இந்த மாவீரர் நாள் நினைவேந்தல் அப்படிங்கிறது ஒரு மகிழ்ச்சியான விஷயம் இல்லை, அது ஒரு துர்க்க அனுஷ்டிப்பு நாள் அப்படின்னாலும் அதையும் கூட கடந்த காலங்களில் அவங்களால மனதார செய்ய முடியலை. ஆனால் இந்த வருடங்கள் வந்து அவங்களுக்கு அந்த அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னும் போது அதில் ஒரு சந்தோஷமாக இருக்குது மக்களுக்கு. என்ன சொன்னால் இதெல்லாம் இப்போ இப்படி வீதி ஓரங்களில் நாம் ஒரு ஆலய திருவிழாவுக்கு சோடனங்கள் செய்வோமோ, அந்த அளவுக்கு அனுமதிகள் வழங்கப்படுமா இல்லையா அப்படி சொல்லி எதிர்பார்ப்போட இருந்தவங்களுக்கு வந்து இது இப்போ இந்த அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னும் போது வந்து அது ஒரு மகிழ்ச்சியை கொடுத்து கொண்டிருக்கு.
பார்த்தீங்கன்னா பயங்கர மழை. இந்த கடலை வந்து பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும். வந்துட்டு இருந்தோம், வந்த வழியில் வந்து அப்படியே நின்றுட்டோம். பா தூவானவர் அடிக்குது. அப்படியே இந்த ஒரு கொட்டில் நம்மளுக்கு தஞ்சமாக போயிட்டுது. இந்த இடத்துல வந்து நின்றுட்டோம். கடலை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரே பனிமூட்டமாக இருக்கிற மாதிரி தெரியும். அவ்வளோ முகில், அவ்வளோ மழை கடல் பக்கம் பெஞ்சிட்டு இருக்குது. இந்த அளவுக்கு ஓரளவுக்கான மழை தான். ஸோ இந்த மழை நின்றதுக்கு அப்புறமா வந்து நாங்கள் அங்கால போகலாம். பா ஃபுல்லாக மழை பெய்யிட்டு இருக்கு. அப்படி இது சக்கோட்டை. இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையில் எந்த ஒரு இடத்துலையுமே வந்து உயர்த்தாத ஒரு கொடி, அதாவது செங்காந்தல் மலர் கொடி. ஸோ இந்த வருடம் வந்து valvettithurai யில் இந்த செங்காந்தல் மலர் கொடியும் வந்து உயர்த்தி விட்டுருக்காங்க. ஸோ பார்க்குறதுக்கு அப்படியே இந்த இருபுறமும் வந்து இந்த சிவப்பு மஞ்சள் கொடி வந்து கட்டி விட்டுருக்காங்க. மேலே பறக்குது பார்த்தீங்கன்னா தெரியும். அதோட சேர்த்து முக்கியமாக வந்து இந்த செங்காந்தல் மலர் கொடி தான் வந்து செங்காந்தல் மலர் கொடி யாருமே ஏற்றி விடல. ஆனால் அந்த valvettithurai யில் இந்த செங்காந்தல் மலர் கொடி இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இது பருத்தித்துறை பகுதி. ஸோ பருத்தித்துறை டவுன் ஏரியாவுக்குள்ள கூட இந்த சிவப்பு மஞ்சள் கொடிகள் தான் வந்து முழுக்க இருக்கு. டவுன் ஏரியாவுக்குள்ளேயே இந்த அளவுக்கு கட்டி பறக்க விட்டுருக்காங்க பாருங்க. அப்படியே இங்கேயும் வந்து ஒரு நினைவேந்தல் செய்து விட்டுருக்காங்க. அதாவது இது வந்து பருத்தித்துறை மெயின் டவுன் ஏரியா வந்து. ஸோ இங்கே தம் தேசிய மாவீரர் நாள் வந்து அனுஷ்டிக்கப்படுது. ஸோ ஒவ்வொரு நாளும் வந்து வாரவங்க வந்து பூ போட்டுட்டு நினைவேந்தலில் வந்து நினைவு செலுத்திட்டு போகலாம். அதுக்குரிய மாதிரி வந்து இதை வடிவமைச்சிருக்காங்க. அதாவது பருத்தித்துறை மெயின் ஏரியாவுக்குள்ளேயே வந்து டவுன் ஏரியாவுக்குள்ளேயே.
ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து சாவகச்சேரி டவுன். ஸோ இந்த டவுன் ஏரியாவுக்குள்ள கூட வந்து இந்த வாணிபங்கள், அதாவது இந்த கடை, அப்புறம் இந்த மெயின்ல இது பூராவே வந்து சிவப்பு மஞ்சள் கொடிகள் தான் வந்து வச்சிருக்காங்க. இந்த பக்கத்துல பார்த்தீங்கன்னாலே வந்து தெரியும். பார்த்தீங்கன்னா இது கொடிகாமம் டவுன். ஸோ ஒவ்வொரு டவுன் ஏரியாவுமே வந்து மென்ஷன் பண்ணி இந்த அளவுக்கு வந்து சோடனங்கள் பண்ணியிருக்காங்க. குறிப்பாக வந்து முன்னுக்கே வந்து சாவகச்சேரி அண்ட் அதுக்கப்புறமா வந்து இப்போ இது கொடிகாமம் அண்டு இதில் லெஃப்ட் லெஃப்ட் சைடு வந்து எடுத்து போனோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து நம்ம வரணிக்கு போகலாம். ஸோ அந்த வரணி அந்த பக்கங்கள்லாம் வந்துட்டு மாவீரர் நினைவேந்தல் நினைவேந்தலுக்காக வேண்டியெல்லாம் வந்து செய்து வச்சிருக்காங்க, நினைவேந்தல் இடம். ஸோ அப்படியெல்லாம் வந்து இருக்கும். அண்ட் அது மெயினாக வந்து ஸோ இந்த சைடு தான் வந்து வரணிக்கு போகணும் நம்ம. வரணி அண்ட் வந்து பருத்தித்துறைக்கு வந்து இதே வழி வந்து நம்ம சூஸ் பண்ணலாம். நாங்கள் பருத்தித்துறைக்கு வந்து போகிறதா இருந்தால் மே வந்து இந்த வழி வந்து தான் சூஸ் பண்ணி இதன் மூலம் தான் வந்து போவோம் நாங்கள். ஸோ இது வந்து எந்த பகுதி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இதுதான் பழைய பழைய டவுன் ஏரியா. ஸோ பழைய வந்து இப்படி சிவப்பு மஞ்சள் கொடிகளை கட்டி அலங்கரிச்சிருக்காங்க. நான் நினைக்கிறேன் இங்க வந்து ஒரு நினைவாலயம் தயார் பண்றாங்க. ஸோ இங்க வந்து பக்கத்துல இருக்கிறவங்க வந்து நினைவஞ்சலி செலுத்துறதுக்காக வந்து வரலாம்.